அமைதியை விரும்புகிற நாடு ரஷ்யா கிடையாது. அது மட்டும் இல்லாமல் புதினுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான தலைவர்களை பார்த்தா அவங்க கிட்ட பேசுறதுக்கான பயம் ஏற்பட்டுருக்குன்னு தன்னை ஒரு பவர்ஃபுல்லான தலைவராக நினச்சி இல்லை புதினோட ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி உக்ரைனோட அதிபர் பேசின பேச்சு இப்போ ரொம்பவே ஒரு வைரலான விஷயமா மாறிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அது கூடவே சேர்த்து Patriot air defence system interceptor ஏவுகணைகளானது 90க்கும் அதிகமான எண்ணிக்கையில் இஸ்ரேல்ல இருந்து இப்போ உக்ரைனோட பயன்பாட்டுக்காக ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கலாம், இல்லை வரப்போகிற நாட்களில் கொடுக்கப்படலான்ற அந்த ஒரு செய்தி வெளியில வந்திருக்கு. இஸ்ரேலோட ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல கண்டிப்பாக நாங்கள் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ண போகிறது கிடையாது, அதே நேரத்தில் உக்ரைனுக்கு ஆயுதங்களையும் கொடுக்க போகிறது கிடையாதுன்னு இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல அவங்களோட ஸ்டாண்டை ரொம்பவே தெளிவாக சொல்லிட்டாங்க 2022. ஸோ அப்படி இருக்கப்போ இந்த ஆயுதங்களை கொடுக்கறது இஸ்ரேல் ரஷ்யா உறவுல என்ன விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்த போகுது, இது சம்பந்தப்பட்ட செய்திகளை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. அமைதி பேச்சுவார்த்தையை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா உக்ரைன் போர் எப்போ வேணா நிற்கலாம், இல்லை ரஷ்யா உக்ரைன் போர் எப்போ வேணா நிறுத்தப்படுறதுக்கான அந்த முயற்சிகள் எடுக்கப்படலான்ற ஒரு நிலைமை இப்போ கொஞ்சமா தென்பட ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். அதுலயும் ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா உக்ரைனுக்கான உதவிகளை நிறுத்துறது, நீங்க எப்படியாவது அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு ரஷ்யா மேல அவரோட ப்ரெஷரை போடுறதுன்னு இதுல அமெரிக்காவோட ஆட்டம் ரொம்பவே அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த நிலைமையில ரஷ்யாவோட தொலைக்காட்சிக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் கொடுத்த ஒரு இன்டர்வியூல பல்வேறு விதமான கேள்விகளுக்கு ஒரு பதிலை கொடுத்திருந்தாரு. அதுல கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி, சீஸ் ஃபயரை பொறுத்த வரைக்கும் இல்லை இந்த அமைதி பேச்சுவார்த்தையை பொறுத்த வரைக்கும் பல ஊடகங்கள்ல பல்வேறு விதமான செய்திகளானது வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா ரஷ்யர்கள், ரஷ்யாவோட அதிபர் இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு சரியில்லைன்னு மேற்குலக நாடுகளோட ஊடகங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சில சோசியல் மீடியாஸ்லையும் ரஷ்யா பேஸ்டு ஊடகங்கள்லையும் ரஷ்யா அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார் இருக்கிறதா செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. இது ரெண்டுத்துல எது உண்மைன்ற கேள்விக்கு நாங்க அமைதி பேச்சுவார்த்தை எப்பயுமே வேணான்னு சொல்லல, அதுலயும் 2022லயே நாங்கள் இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராக தான் இருந்தோம். ஆக்சுவலாக புதினோட இந்த ஸ்டேட்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய தடவை இந்த கியூவை விட்டு ரஷ்யா வெளியில வந்தது, இல்லை இந்த பேட்டில் ஆஃப் கியூன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு 20 கிலோமீட்டருக்கும் பெரிய பீரங்கி படையானது நிறுத்தி வைக்கப்பட்டு அது பின்னோக்கி கொண்டு வரப்பட்டது. அது வந்து நிறைய பேர் சர்க்காஸ்டிக்காகவும் அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ட்ராலாவே மாத்திட்டாங்க. ஆனால் இப்போ அதை வந்து புதின் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ஸ் உண்மையிலே பேட்டில் ஆஃப் கியூல என்ன நடந்துன்றதுல ரஷ்யா அஃபிஷியலாக ரெகக்னைஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஒரு செய்தியை கொடுத்துருக்கிறது. இதை புதின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பேட்டில் ஆஃப் கியூன்றது ரஷ்யாவோட கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. ஆனால் எப்போ துருக்கியோட தலையீடுனால இந்த இடத்துல ஒரு அமைதி பேச்சுவார்த்தை ஏற்படுத்தப்படணும்னு ஒரு முடிவு எடுக்கப்பட்டுச்சோ அப்போ ரஷ்யாவுக்கு ஒரு வேண்டுகோளானது வைக்கப்பட்டுச்சு. நீங்கள் வந்து இந்த மாதிரி உக்ரைனை சுற்றி நின்றுட்டு இந்த இடத்துல அமைதி பேச்சுவார்த்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்கன்னா அது உக்ரைனை மிரட்டி படிய வைக்கிற மாதிரி ஆயிடும். இந்த இடத்துல வந்து உக்ரைன் ஃப்ரீயாக அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, இல்லை அவங்களோட கருத்துக்கள் என்ன, இதை சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலை அவங்களுக்கு இருக்காது. ஒரு நபரை நிற்க வச்சுட்டு சுற்றி நீங்கள் ஆட்களை நிற்க வச்சுட்டு அவரை ஃப்ரீயாக பேச விடணுன்றப்போ என்ன ஒரு சூழ்நிலை நிலவுமோ அதே மாதிரி உங்களோட படைகள் தலைநகரை சுற்றி, ஏன்னா வெறும் ஒரு சில கிலோமீட்டர்கள் தான், அதுவும் கீவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஏர்பேஸை பார்த்தோன்னா வெறும் ஒரு 13லேருந்து 14 கிலோமீட்டர் தான். ஒரு வாரம் இல்லை 10 நாள் தொடர்ந்து ரஷ்யா அவங்க முன்னேறின வேகத்தில் உள்ளே வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அப்போவே கியூ ஆனது விழுந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி பேச்சுவார்த்தைகளில் ஒரு டிரான்ஸ்பரன்சியானது இருக்கணும். உக்ரைனுக்கு அவங்க சுயமாக முடிவெடுக்கக்கூடிய அந்த நேரத்தை கொடுக்கணும். அந்த ஒரு ஃப்ரீடம் அவங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக ஒரு ரெக்வஸ்ட் ஒட்டுமொத்த நாடுகளாலையும், நாட்டோவில் இருக்கக்கூடிய நாடுகளாலையும் சரி, இல்லை இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் பங்கேற்ற நாடுகளாலையும் சரி எங்களுக்கு வைக்கப்பட்டுச்சு. ஸோ உக்ரைனுக்கு அந்த டைமை கொடுக்கணுன்றதுக்காகவும் நாங்கள் ப்ரெஷர், எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக மட்டும்தான் அந்த பேட்டில் நாங்கள் வெளியில் வந்தோம். நாங்கள் அந்த இடத்துல பின்வாங்கலை, எங்களோட படைகளை நாங்கள் கீவை விட்டு வெளியேற்றணும். ஆனால் நாங்கள் கொடுத்த இந்த கேப்பை உக்ரைன் அமைதிக்காக பயன்படுத்தலை. திடீர்னு அப்போதைய பிரிட்டனோட பிரைம் மினிஸ்டராக இருந்த போரிஸ் ஜான்சன் நேரடியாக வந்து உக்ரைனுக்கு வந்தார். உக்ரைனுக்கு வந்து ஜெலன்ஸ்கி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஒட்டுமொத்த பாலிசியே இதில் மாறிடுச்சு. அவங்க அன்னைக்கு சரின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இவ்வளோ நாள் இந்த பிரச்சனை பெருசாக போயிட்டு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நீங்கள் கேட்குறீங்க, ஏன் வந்து ஜெலன்ஸ்கி கூட ஒரு டாக்ஸை நடத்தக்கூடாது, ஏன் ரஷ்யாவோட அதிபர் உக்ரைனோட அதிபர் கூட ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தக்கூடாதுன்னு. உக்ரைனோட கவர்மெண்ட்ன்றது எக்ஸ்பயர் ஆகி முடிஞ்சிருச்சு. ஒரு எப்படி சொல்றது, அதிகாரத்தில் இல்லாத ஒரு நபர்கிட்ட எப்படி ரஷ்யான்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தையை நடத்த முடியும்? நாங்கள் பேச்சுவார்த்தையை நடத்துறதுக்கு தயாராக தான் இருக்கோம். ஆனால் அது விர்ச்சுவலாக இருந்தாலும் சரி, இல்லை இன் பர்சனாக இருந்தாலும் சரி, உக்ரைனோட அதிகாரிகள் யாரெல்லாம் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்க கிட்ட மட்டும்தான் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம். இப்போதைக்கு ஜெலன்ஸ்கின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் அதிகாரத்தில் கிடையாது. ஸோ உக்ரைனில் எப்போ அதிகாரம் கொண்ட ஒரு நபர் ஆட்சியாளராக வராங்களோ அப்போ நாங்கள் பேச்சுவார்த்தை தொடங்குறதுக்கு தயாராக இருக்கணும்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஸோ இவரோட ஸ்டேட்மெண்ட் இப்படி இருக்கப்போ இதுக்கு பேரலாக இதுக்கு ரிப்ளை கொடுக்குற மாதிரி உடனே ஜெலன்ஸ்கி அவரோட ஒரு ட்விட்டர் பதிவுலையும் சரி, இல்லை அவரோட சோஷியல் மீடியாஸ்லையும் ஒரு செய்தியை வெளியிட்டார். புதினுக்கு பயம் வந்துருச்சு. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்க நாடுகளை பார்த்து முதல்ல ரஷ்யா பயந்துட்டு இருந்தாங்க. இப்போ இன்னும் நிறைய நபர்களை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. பவர்ஃபுல் லீடர்ஸ் கிட்ட பேசுறதுக்கு பயந்துக்கிட்டு தான் இப்படிப்பட்ட சில கதைகளை புதின் சொல்லிட்டு இருக்காருன்னு இந்த இடத்துல தன்னைத்தானே ஒரு பவர்ஃபுல் லீடரா அசியூம் பண்ணிக்கிட்டு சொன்னாரா, இல்லை இதை வந்து சர்க்காஸ்டிக்காக சொன்னாரான்னு தெரியல. ஆனால் இந்த வார்த்தையை அவர் அஃபிஷியலாக சொல்லியிருக்காரு. இது அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட், அவரோட ட்விட்டர் பேஜ்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஸ்க்ரீன்ஷாட். பவர்ஃபுல்லான லீடர்ஸ் கிட்ட இவர் பேசுறதுக்கு தயாரா இல்லைன்னு அவரே ரொம்ப பவர்ஃபுல்லாக இவர் காமிச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஆக்சுவலாக இது மட்டும் இல்லாமல் இப்போ இதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து ரஷ்யா உக்ரைன் போரில் ஜெலன்ஸ்கியோட அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மிஷன் இல்லை அவர் என்ன இந்த இடத்துல நினைக்கணுன்றதை செயல்படுத்தணும்னு நினைக்கிறாரோ அது வரைக்கும் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நிற்க போகிறதில்ல. ஆனால் இவரோட ஸ்டேட்மெண்ட்ஸில் நிறைய மாறுதல்களானது ஏற்பட்டிருக்கு. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா புதினுக்கு வந்து சுத்தமாக மரியாதையே இருக்காது. அவர் வந்து ஒரு தீவிரவாதியாக சித்தரிக்கிறது, இல்லை ரொம்ப ஏளனமான வார்த்தைகள் கொண்டு பேசுறது, அந்த மாதிரி பதிவுகள் தான் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் எப்போ இந்த இடத்துல ஆட்சி மாற்றமானது ஏற்பட்டுச்சோ அப்போலேருந்து அவரோட பதிவுகளும் சரி, இல்லை அவர் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸில் ஒரு கம்ப்ளீட் ஒரு கிளியர் சேஞ்சுன்றது தெரியுதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரீன்லாந்து இஷ்யூ பற்றி ஒரு அப்டேட் ஆனது வந்திருக்கு. கிரீன்லாந்தில் வந்து பொதுமக்கள் வந்து அமெரிக்காவோட சேரணும்னு ஆசைப்படுறாங்க, கிரீன்லாந்து மக்கள் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருக்காங்கன்ற மாதிரி ட்ரம்ப் அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு செய்தி சொல்லியிருப்பார். ஆனால் அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு கருத்து கணிப்பு மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பில் 85% மக்கள் நாங்கள் அமெரிக்கா கூட சேர விரும்பலன்றதை ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமும் கிரீன்லாந்து எடுக்கணும்னு அமெரிக்கா முயற்சி பண்ணால் கண்டிப்பாக அவங்களோட ஒரு அலையை அவங்க இழந்த மாதிரி, அது மட்டும் இல்லாமல் அங்கே கூடிய மக்கள்னால அந்த இடத்துல பிரச்சனையும் ஏற்படுத்தப்படும். ஸோ இப்போ மெயினான விஷயம் இஸ்ரேல் விசஸ் ரஷ்யா. இப்போ இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கக்கூடிய உறவுகளை பார்த்தோன்னா 2022 ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கப்புறம் முன்ன இருந்த மாதிரி கிடையாது. ஏன்னா அதுக்கான மெயினான காரணம், இஸ்ரேலுக்கு அடுத்தபடியாக ஒரு நாட்டோட பிரைம் மினிஸ்டரும் அந்த நாட்டோட அதிபரும் யூதர்களாக இருந்தது உக்ரைனில் தான். இது வந்து இஸ்ரேலுக்கு அடுத்தபடியாக இப்படி ஒரு அம்சம் அமைஞ்சது, இல்லை இப்படி ஒரு சம்பவம் நடந்தது உக்ரைனில் மட்டும்தான். அப்படி இருக்கப்போ ஜலன்ஸ்கியை நியூட்ரலைஸ் பண்ணணும், இல்லை சில இடங்களில் ரஷ்யாவோட அதிகாரிகள்லாம் இந்த மாதிரி யூதர்களை பற்றின, ஏன்னா ஜலன்ஸ்கி ஒரு யூதர், அதை பற்றின சில செய்திகளை சொல்கிறப்போ நேரடியாகவே இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் இந்த இடத்துல சில வார்த்தை மோதல்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் என்னதான் இருந்தாலும் இஸ்ரேல் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருந்தாங்க, கண்டிப்பாக ரஷ்யாவுக்கு எதிரான ஆயுத உதவிகளை நாங்கள் கொடுக்கவே மாட்டோம். ஏன்னா அப்போதைக்கு சிரியாவில் இருந்தது அசாதோட கவர்மெண்ட், அசாதோட கவர்மெண்ட்டுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தணும், இல்லை அங்கே இஸ்ரேலோட இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க அந்த இடத்துல வந்து நிலைநாட்டணும்னா அதுக்கு ரஷ்யாவோட உதவின்றது தேவை. ஏன்னா ரஷ்யா அந்த இடத்துல ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸை வச்சுருந்தாங்க. சிரியாவுக்குள்ள மேஜரான ஏர்பேஸ்ன்றது அவங்க கிட்ட இருந்துச்சு, S-400 அந்த இடத்துல இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கப்போ ரஷ்யாவுக்கு எதிரான பெரிய எந்த ஒரு மூவியும் எடுக்காத இவங்க அசாதோட ரெஜிமெண்ட் விழுந்ததுக்கு அப்புறமும் இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு எதிராக மேஜராக எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டையும் கொடுக்கல. இல்லை உக்ரைனுக்கு தேவையான ஹியூமானிட்டேரியன் அசிஸ்டன்ஸ், மனிதாபிமான அடிப்படையிலான உதவிகளை கொடுத்தாங்களே தவிர அதை தாண்டி ரஷ்யா கிட்ட இருந்து எதையும் வாங்கி கொடுக்குற அளவுக்கு இவங்க உக்ரைனுக்கே அந்த சப்போர்ட்டும் பண்ணலை. ஆனால் இதில் இப்போ ஒரு மேஜர் ஒரு சேஞ்ச் ஆனது ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாம். பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் ஒரு பல வருஷங்களாக இந்த கல்ஃப் வார்னு சொல்லுவாங்கல்ல, அதுலேருந்து இஸ்ரேலில் அது சர்வீஸில் இருந்துச்சு. ஆனால் அது 2024ஓட ஒட்டுமொத்தமாக நிறுத்திட்டாங்க. அப்படி நிறுத்தப்பட்டது அமெரிக்கா கிட்ட ஒப்படைக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. இப்போ அமெரிக்கா அதை என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட C-70 Globe master விமானத்தில் அதை உக்ரைனுக்கு கொடுத்துருக்கலாம், அப்படி கொடுக்கலனாலும் வரப்போகிற நாட்களில் கண்டிப்பாக கொடுக்கப்படுன்ற ஒரு செய்தி ஆக்சியோஸில் இன்னைக்கு வந்திருக்கு. ஆக்சுவலாக இது இன்னைக்கு வந்ததில்லை, நேற்று வந்த செய்தி தான். இது வந்ததுலேருந்து ஒட்டுமொத்த டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸையும் இது இஸ்ரேல் விசஸ் ரஷ்யான்ற அந்த ஒரு பிரச்சனையை பற்றி பேச வச்சிருக்கு. இதுக்கு மெயினான காரணம் என்னன்னா, ஒரு ஏவுகணை ரெண்டு ஏவுகணை அந்த மாதிரி கொடுக்கல, 90க்கும் அதிகமான இன்டர்செப்டர் ஏவுகணைகளை இந்த ரீஃபர்பிஷ்னு சொல்லிட்டு நேரடியாக இஸ்ரேல் கிட்ட இருந்து வாங்கி போலாந்து மூலியமா உக்ரைனுக்குள்ள அமெரிக்கா அனுப்ப ஆரம்பிக்கிறாங்க. இது உக்ரைனுக்கு இப்போ ஒரு பெரிய பூஸ்டப்பாக எப்படி மாறினா, ஏற்கனவே ATACMS அவங்க கிட்ட ட்ரைன் ஆயிடுச்சு. அதை வச்சு அவங்க இப்போ எதுவும் பெருசாக பயன்படுத்த போகிறதில்ல, இல்லை அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளானது உக்ரைனுக்கு நிறைய இருக்குது. அப்படி இருக்கப்போ இந்த டைமை பயன்படுத்தி அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஏற்கனவே வந்து ரொம்ப ரொம்ப அடி வாங்கி இருக்கு. அதை ரஷ்யா சரியாக பயன்படுத்துனாங்கன்னா உள்ள வந்து அவங்களோட ஏர் சுப்பீரியாரிட்டியை உக்ரைனுக்கு மேலே அவங்களால கெயின் பண்ண முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு 90 இன்டர்செப்டார் ஏவுகணைகள் உக்ரைனுக்கு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி தான். திடீர்னு எதுவுமே கிடைக்காதுன்னு நினைக்கிற சமயத்துல இதை உக்ரைன் கிட்ட அமெரிக்கா ஹேண்ட் ஓவர் பண்ணாங்கன்னா அது ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய அடியாக விழும். ஆனால் இது இப்போ டெலிவர் பண்ணப்படுறதை விட இதுக்கு முன்னாடி பண்ணப்பட்டிருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஏன்னா ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு, அமெரிக்கா மூலியமா நேரடி ராணுவ உதவிகள் இதுக்கப்புறம் உக்ரைனுக்கு கொடுக்கப்படாதுன்னு. ஸோ கண்டிப்பாக இஸ்ரேல் கிட்ட இருந்து வாங்கி ரஷ்யாவுக்கு எதிரான இந்த ஆயுதங்களை கொடுக்கறதுக்கான சான்சஸ் கிடையாது. இல்லை கொடுத்துருக்கிறதுக்கான சான்சஸ் ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷன் வந்ததுக்கப்புறம் கிடையாது. ஸோ இந்த ஆஃபீஸ், இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட் இருந்துச்சுல்ல, பவர் டிரான்சிஷன் பீரியட், அதுக்கு முன்னாடி உக்ரைனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் போலாந்து மூலியமா இந்த ஏவுகணைகளானது வந்திருக்கணும். அதுலேயும் மெயினாக இது எதை கவுண்டர் பண்ணுறதுக்காக அனுப்பியிருக்காங்கன்னா கார்கிவ் டிஃபென்ஸுக்காகவும் கீவ் டிஃபென்ஸுக்காகவும் மட்டுமே அனுப்பப்பட்டதாகவும் செய்திகள் இருக்குது. ஏன்னா கார்கிவ்ல சமீபத்தில் பார்த்தோன்னா ரஷ்யாவோட ஏரியல் அட்டாக்ஸில் 2-3 கிராமங்கள்ன்றது ஒட்டு மொத்தமாக பிரித்தெடுக்கப்பட்டிருக்கு. ரஷ்யாவோட தரைப்படை அந்த இடத்துல ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல எப்படி முன்னேறிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி கார்கிவ் பகுதிகளையும் இப்போ ஒரு 3-4 டேட்டா எடுத்து பார்த்தோன்னா ஒரு 2 முக்கியமான செட்டில்மெண்ட்ஸை பிடிச்ச மாதிரி செய்திகள்லாம் வந்திருக்கு. ஸோ கார்கிவோட டிஃபென்ஸுக்கும் கீவோட டிஃபென்ஸுக்கும் இந்த ஏவுகணைகளை பயன்படுத்த போகிறதாகவும் சில செய்திகள் வெளியில் வந்திருக்கு. அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.